நமக்கு எதிராக இருந்தால் கூட கோர்ட்டினுடைய தீர்ப்பை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் விமர்சனம் பண்ணலாம் வேறு விஷயம் போராடலாம் வேறு விஷயம் ஆனால் இம்மிலி மண்டுமா நடைமுறைப்படுத்துவதில் தடை ஏற்படுத்த கூடாது இதை இஸ்லாமிய சமுதாயம் பல நேரங்களில் நிகழ்த்தி காட்டிக்க உதாரணமா நீங்க ரொம்பலாம் போக வேண்டாம் பாபர் மசூதியுடைய வழக்கு பாபர் மசூதி என்பது இஸ்லாமியர்களுடைய பள்ளி அநியாயமாக அத்துமீறி இடித்து அதன் மீது வழக்கு தொடுத்து முஸ்லிம்களை அங்கிருந்து வெளியேற்றி அந்த பாபர் மசூதி இஸ்லாமியர்களுக்கு இல்லை என்று தீர்ப்பு சொன்னா இல்லையா இஸ்லாமியர்களுக்கும் பாபர் மசூதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அவன் தான் ராமர் கோயில கட்டணும் இந்த தீர்ப்பை கேட்டு எல்லாரும் கொதித்து போனோம் மனவேதனை மனவேதனைப்பட்ட பாவிகளா உச்ச நீதிமன்றத்தில் இருக்கவனு இப்படிதான் வேலை போவியா நீங்க இப்படிதான் தீர்ப்பு சொல்லுவியா நான் மட்டும் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவுடைய நீதி பரிபாலன முறையை பார்த்து காரி துப்பியது சிறுபான்மை மக்கள் என்பதற்காக ஏன் என்று கேட்க முடியாது என்பதற்காக அவர்களை ஜனநாயகம் என்பது இந்தியாவில் தீர்ப்பு தவறு அடிப்படையில் அந்த தீர்ப்பை விமர்சனம் செய்யும் உரிமை நமக்கு இருக்கு சும்மா போராடல சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக சும்மா போராட முடியுமா உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக அப்படி அசாதாரணம் செஞ்சு விட முடியுமா சுப்ரீம் கோர்ட்டே இருந்தாலும் உச்சநீதிமன்றமே இருந்தாலும் அவர் ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்கின்றார்கள் அந்த தீர்ப்பின் மீது எமது விமர்சனம் இருக்கு என்று சொன்னால் அந்த விமர்சனத்தை முன்வைக்கற்கு ஜனநாயகத்தில் எல்லா உரிமையும் இருக்கு அதனுடைய அடிப்படையில் தான் பல இடங்களில் இந்த தீர்ப்பை கண்டித்து போராடணும் ஆனால் இங்கே விஷயம் வருது ஒரு கோர்ட்டினுடைய தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம் எடுத்து பேசலாம் ஆனால் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று வந்தால் அது கண்டம் டா கோர்ட்டு கோர்ட் அவங்க பாதிப்பு இஸ்லாமிய சமுதாயம் என்ன செஞ்சோம் நாங்கள் எங்களுடைய மனப்புமர்களை கொட்டினோம் நாங்க அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தா கூட வேறு வழி இல்லாம நாங்க என்ன செஞ்சோம் சரி சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு விட்டு தொல எந்த இஸ்லாமிய சமுதாயம் அது ஒரு இந்தியாவில் உள்ள எல்லாரும் ஒன்னு சேர்ந்து கோர்ட் நமக்கு எதிராக தீர்ப்பளித்து விட்டது ஆகவே ராமர் கோவில் கட்டுவதை தடுப்பதற்கு நாம எல்லாரும் யாத்திரை போவோம் நாம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து போவோம் போக முடியாதா போயிருக்க முடியாதா அரசிய என்ஆர்சி விஷயத்தில் ஒன்று சாய்ந்தது இஸ்லாமிய சமுதாயம் தன்னுடைய எதிர்ப்பை பல்க்காக காமித்தது இஸ்லாமிய சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ஒன்று தருண்டால் அயோத்தியை நோக்கி பயணிப்பது எங்களுக்கு மிகப்பெரிய காரியம் இல்லை மிகப்பெரிய கஷ்டம் இல்லை ஆனாலும் சிந்திச்சு பார்த்தோம் ஆனாலும் நினைச்சு பார்த்தோம் தீர்ப்பு சொன்னது தவறுதான் அதுக்கப்புறம் போக வழி இல்லை இருந்தாலும் கோர்ட்டு சொல்லிட்டான் நான் கேட்கணும் வேற வழி கிடையாது ஏற்றுக்கொண்டுள்ள நாங்க ஒத்து கொண்டோம் அதன் அடிப்படையில் விட்டுட்டு தூரம் வந்துட்டோம்ல